Bakthiglitz ஆன்மீக அன்பர்களுக்கெல்லாம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டுக்கான வாழ்த்துக்களையும் ஆசையும் தெரிவித்துக் கொள்கிறேன். bakthi glitz பொறுத்த வரைக்கும் பலம் வாய்ந்த மூன்று கிரகங்களுடைய பயிற்சி மட்டுமல்ல, சோழி பிரசனத்தின் மூலமாக மாதராசி பலன்களும் இறையருளாலும் குருவருளாலும் உங்கள் நலன் பொருட்டு சொல்லி வந்தாலும் கூட ஏனோ மனதுக்குள்ள ஒரு நெருடல், முழுமையான பலன் அவர்களுக்கு கிடைத்து விடுமா என்ற ஒரு நம்பிக்கை தானே. அதாவது ஒரு பலன் சொல்கின்றோம், அந்த முழு பலனும் எல்லோருக்கும் ஒரு விதமாக அமைந்து விடாது அல்லவா? ஆனாலும் அதே நேரத்துல அந்த காலத்துல பாத்தீங்கன்னா கொங்கு ப பகுதியில பாத்தீங்கன்னா கிராமப்புறங்கள்ல பாத்தீங்கன்னா பல பகுதிகளில் அந்த மகர சங்கராந்தின்னு சொல்லுவாங்க. அந்த சங்கராந்தி புருஷ பலனுடைய நகர்வை வைத்தே ஜோதிடம் கணித்தார்கள். ஒரு முறை கணிப்பார்கள். அந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ஆண்டு முழுவதும் அந்த பலனை தொடரும். அப்படி ஒரு நிகழ்வை தான் இப்ப நான் பக்தி கிளிட்ஸ்ல சொல்ல போறேன். அந்த வகையில பார்க்கும்போது மகரம் மகரத்தை பொறுத்த வரைக்கும் சங்கராந்தி புருஷ கர்ண பலன் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு எவ்வாறு இருக்கும் என்பதை இப்ப பார்க்கலாம். மகரத்தை பொறுத்த வரைக்கும் உத்திராடம் ரெண்டு மூணு நாலு, மகரத்தை பொறுத்த வரைக்கும் திருவோணம், மகரத்தை பொறுத்த வரைக்கும் அவிட்டம் ஒண்ணு ரெண்டு. மகர சங்கராந்தி புருஷன் அது அவர் எவ்வாறு இருப்பார், எந்த நிலையில் இருப்பார், எந்த விதத்தில் நகர்வார் என்பதை வைத்துத்தானே இந்த ஜோதிடம். அந்த வகையில பார்க்கும்போது இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறால பாத்தீங்கன்னா சங்கராந்தி புருஷனை பொறுத்த வரைக்கும் புலி வாகனத்திலே வருகின்றார். சிகப்பு நிற உடை அணிந்திருக்கின்றார். வைர வைடூரிய ஆபரணமும் சிறு செண்பகப்பூ மாலையும் அணிந்து கட்கம் என்னும் ஒரு ஆயுதம் மற்றும் துந்துபி என்னும் வாத்தியத்தை ஏந்தி கொண்டு உடல் பாத்தீங்கன்னா தாமர பாத்திரத்திலே கையிலே வைத்திருக்கின்றார். அது மட்டும் கிடையாது, மூன்று முகங்களும் குரோத உணர்வுடனும் அனுஷ நட்சத்திரத்துல விருச்சிக ராசியில மீன லக்னத்துல சஞ்சாரத்தை தொடங்குகின்றார் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல. இது எவ்வாறு இருக்கும் மகர ராசிக்கு? மகர ராசியை பொறுத்த வரைக்கும் மற்ற நிலையை பற்றியெல்லாம் நீங்கள் கவலைப்பட வேண்டாம். காரணம் என்னன்னா மகர சங்கராந்தி புருஷன் இந்த ஆண்டு முழுவதும் தரக்கூடிய பலன் தான். அந்த வகையில் பார்க்கும் பொழுது புதிய தொழில் மூலமாக நல்ல வாய்ப்புகளையும் நல்ல சந்தர்ப்பங்களையும் தரப்போகின்றார். அதே நேரத்துல கணவன் மனைவிக்குள்ள கொஞ்சம் கவனமா இருங்க, நிதானமா இருங்க, அந்யோன்யமா இருக்க முயற்சி செய்யுங்க. ஏன்னா சில பிரிதலை சந்திக்க வேண்டிய சூழ்நிலை இருப்பதனால கொஞ்சம் கவனமாக இருங்க. விட்டு கொடுப்பவர் யாரும் கெட்டு போவதில்லை. அந்த வகையில் பார்க்கும் பொழுது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆம் ஆண்டுல மகர சங்கராந்தி புருஷன் இந்த உறவுல சில மாறுபாடுகளை ஏற்படுத்துவார். கவனமாக இருந்து விடுங்கள். அதாவது உள்ளொன்று வைத்து புறமொன்று பேசாமல் வாழ்கின்ற ஒரு நிலையை எடுத்துக்கொள்ளுங்கள். ஒருவர் நலன்ல ஒருவர் அக்கறை எடுத்துக்கொள்ளுங்கள். வேலை வாய்ப்பை பொறுத்த வரைக்கும் அரசு துறையில நல்ல வேலை அமைவதற்கான அற்புதமான ஒரு சமயம். வேலையே கிடைக்கவில்லை என்று கலங்கியவர்கள் நல்ல வேலை அமைவதற்கான ஒரு நல்ல சந்தர்ப்ப சூழ்நிலை அமையும். அதே நேரத்துல பாத்தீங்கன்னா நிறைய நன்மைகளை வழங்குவதில் இந்த காலகட்டத்துல நவ கிரகங்களும் துணை செய்யும். குறிப்பா பாத்தீங்கன்னா சுபகாரியங்கள் கைகூடும். இது ஒண்ணுதாங்க இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல மகரத்தை பொறுத்த வரைக்கும் சுபகாரியங்கள் இருந்து வந்த தடைகளும் பிரச்சனைகளும் நீங்கி சுபகாரியங்கள் நல்ல முறையில் நடைபெறுவதற்கான ஒரு நல்ல சந்தர்ப்பம் அமையும். வாங்கிய கடனை அடைப்பதற்கான அற்புதமான ஒரு யோக பலம் இந்த வீண் பழி பாவங்களிலிருந்து விடுபடக்கூடிய சந்தர்ப்ப சூழ்நிலை அமையும். பெண்களால் சில பிரச்சனைகளை சந்திக்கக்கூடிய சூழ்நிலை இந்த காலகட்டத்தில் அமைந்தாலும் கூட தலைக்கு வந்தது தலைப்பாயோடு போச்சுங்கிற மாதிரி சில பிரச்சனைகள் கண்ணுக்கு தெரியாமலே மறைந்துவிடும். அதற்கு காரணம் பூர்வ புண்ணிய பலன் தான். அது மட்டும் கிடையாதுங்க, யாரையும் எளிதில் பகைத்துக் கொள்ளாதீர்கள். தான் உண்டு தன் வேலை உண்டு என்று இருப்பது இந்த காலகட்டத்தில் சிறப்பு. குறிப்பா பாத்தீங்கன்னா சில மன கலக்கங்கள் தீரும். அடிவயிற்றில் ஏனோ இனம் புரியாத பயத்தோடு வாழ்ந்த வாழ்ந்தவங்க வாழ்க்கை அந்த பயம் நீங்கி மனதுல ஒரு சந்தோஷம், ஒரு நிம்மதி புலப்படும். அதாவது மதிமேல் புனையாக இடமா வடமா என்று குழம்பிய நிலை மாறி தெளிவான முடிவு எடுக்கக்கூடிய அற்புதமான யோகம். எப்போ செய்த புண்ணியங்களும் தர்மங்களும் இப்பொழுது உங்களுக்கு இந்த காலகட்ட பாதசனி காலகட்டத்துல உங்களுக்கு உதவியாக இருக்கின்றன. கவலைப்பட வேண்டாம். சிந்திய கண்ணீருக்கு பலன் தரக்கூடிய ஒரு ஆண்டாக அமையும். அதே மட்டும் பாத்தீங்கன்னா விரோதங்கள் விலகும், ஆதாயமும் நன்மையும் ஏற்படக்கூடிய ஒரு அற்புதமான தருணமும் இந்த தருணம் தான். அதே நேரம் பாத்தீங்கன்னா கிரகங்கள் அத்தனையுமே நன்மை செய்யக்கூடிய ஒரு காலகட்டம் தான். கடந்த காலத்தில் ஏற்பட்ட சிக்கல்களும் பிரச்சனைகளையும் படி படியாக கூறுவதை நீங்கள் கண்ணால் காணலாம். அது மட்டும் கிடையாது, வாசல் தேடி வந்து வந்து சேருகின்ற உதவிகளும் உங்கள் வீட்டு வாசலுடைய கதவை தட்டும். குறிப்பா பாத்தீங்கன்னா ஆதிபத்தியங்கள் மிக சிறப்பாக நடைபெறுகின்ற ஒரு காலமாகத்தான் இது அமைகின்றது. குடும்பத்தில் சுப நிகழ்வுகள் நடைபெறுவதை நீங்கள் காணலாம். குறிப்பா பாத்தீங்கன்னா இந்த பொருளாதார உச்ச நிலையை அடையும், புகழ் கூடும், புதிய முயற்சிகளை வெற்றி காணுகின்ற ஒரு காலமாகத்தான் அமையும். அதே நேரத்தை பாத்தீங்கன்னா அரசு துறையில வேலை செய்பவர்கள் சற்று கவனமாக இருங்கள். ஆன்மீகம் அரசியல் இருப்பவர்கள் எல்லாம் மிக கவனமாக எச்சரிக்கையாக இருக்கக்கூடிய ஒரு காலகட்டம் தான். இறையருளும் பூர்வ ஜென்ம புண்ணியமும் துணை இருப்பதனால இந்த காலகட்டத்துல ஒரு நல்ல ஒரு மாற்றம், ஒரு நல்ல முன்னேற்றம் பெறக்கூடிய அற்புதமான ஒரு காலமாகத்தான் அமைகின்றது. என்னுடைய அனுபவத்துல இந்த சங்கராந்தி புருஷனுடைய காலத்துல மகர ராசியை பொறுத்த வரைக்கும் தொட்டது துலங்கும், பொன் வைக்கும் இடத்தில் பூ வைப்பது போல காரியங்கள் மலமளவென்று நடக்க ஆரம்பிக்கும். நல்லது கெட்டதை புரிந்து கொள்கின்ற ஒரு அருமையான தருணமும் இந்த காலகட்டம் தான். அதாவது மகர சங்கராந்தி காலம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல தொடங்கி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு முடிகின்ற காலம் வரை ஒரு நல்ல ஒரு மாற்றம், ஒரு நல்ல முன்னேற்றம், பயம் இல்லாத நிம்மதியான ஒரு காலமாகத்தான் அமையும். நீங்கள் செய்ய வேண்டியதெல்லாம் ஒன்னே ஒண்ணுதான். மகர ராசியை பொறுத்த வரைக்கும் ஒரு நிகழ்வை நான் சொல்கின்றேன். கடந்த காலங்களில் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்துல கண்ணீர் சிந்தினார்கள். கண்ணீர் என்று சொல்வதை விட ரத்த கண்ணீரே சிந்தினார்கள். அப்படிப்பட்ட சூழ்நிலையில் சிலருக்கு நான் எடுத்து கூறினேன் சோழி பிரசனம் மூலமாக. திருத்தணி அருகே இருக்கக்கூடிய பாதசனீஸ்வரர் ஆலயம், அந்த ஆலயத்திலே விஷ்ணுமாயன் என்று சொல்லக்கூடிய ஒரு அற்புதமான தேவதை, சிவனுடைய புத்திரன், அவனை சென்று வணங்கித்தான் பாருங்கள். இழந்ததை திரும்ப பெறுவதோடு நிம்மதி பெருமூச்சு விடுவதோடு யாரு கைவிட்டாலும் இவன் கைவிட மாட்டான். ஒரு முறை சென்று அவனை நின்று வணங்கி பார்ப்பீர்களானால் இந்த மகர சங்கராந்தி புருஷன் அற்புதமான யோக பலனை தருவதாகத்தான் கூறுகின்றார்.